சிதம்பரம் ரயில் நிலையம் தரம் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. அமிர்த் பாரத் ஸ்டேஷன் ஸ்கீம் என்கிற இந்த திட்டத்தின்படி திருச்சிராப்பள்ளி கோட்டத்துக்கு உட்பட்ட 6 ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டு இன்றைக்கு சிதம்பரத்திலே அந்த விழா நடைபெற்றது. தொகுதி உறுப்பினர் என்கிற முறையில் நான் இந்த நிகழ்விலே இன்றைக்கு பங்கேற்றேன். இந்த பகுதியை சார்ந்த ரயில் பயணிகள் பரங்கிப்பேட்டை ரயில் நிலையத்தை மேம்படுத்த வேண்டும், அங்கே இன்னும் சில விரைவு வண்டிகளை நிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை எழுப்பியிருக்கிறார்கள். அத்துடன் விழுப்புரத்திலிருந்து தஞ்சாவூர் வரையிலும் இரட்டை வழி இருப்பு பாதை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பொதுமக்கள் முன்வைத்திருக்கிறார்கள். ரயில்வே துறை இந்த கோரிக்கையை ஏற்று விழுப்புரம் வரையில் உள்ள இரட்டை இருப்பு பாதையை தஞ்சாவூர் வரையில் நீட்டிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல விழுப்புரத்திலிருந்து காரைக்கால் செல்லுகிற பாதையையும் இரட்டை வழி இருப்பு பாதையாக மாற்ற வேண்டும் என்றும் பயணிகளின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன். இது தொடர்பாக விரைவில் ரயில்வே துறை அமைச்சரை சந்தித்து கோரிக்கை மனு ஒன்றையும் அளிக்க உள்ளேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்க போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாடு அரசுக்கு இந்திய ஒன்றிய அரசு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்காமல், கல்விக்காக ஒதுக்க வேண்டிய நிதியையும் தராமல் தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் நேரடியாக இதிலே பங்கேற்று தமிழ்நாடு மாநில அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காக செல்லுகிறார். பாரதிய ஜனதாவோடு அல்லது பாரதிய ஜனதா அரசோடு திமுக கொண்டிருக்கிற மாறுபாடு அல்லது முரண்பாடு என்பது வேறு. மாநில ஆட்சி நிர்வாகத்தை நடத்துவதற்கு நிதி பற்றாக்குறையால் ஏற்பட்டிருக்கிற நெருக்கடிகளை பிரதமரின் கவனத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்கிற கடமை வேறு. ஆகவே ஒரு முதலமைச்சராகத்தான் அதிலே அவர் பங்கேற்கப் போகிறார். அதிலே எந்த அரசியலும் இல்லை என்று நான் நம்புகிறேன். எதிர்க்கட்சி தலைவர் என்கிற முறையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிரான இந்த விமர்சனத்தை வைத்திருக்கிறார். அது ஒரு அரசியல் விமர்சனம், அவ்வளவுதான். ஆனால் முதலமைச்சர் தமிழ்நாடு அரசுக்கு இந்திய ஒன்றிய அரசு தருகிற நெருக்கடியை, நிதி நெருக்கடியை எதிர்கொள்ள வேண்டியது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. அந்த கோணத்தில் இதை விடுதலை சிறுத்தைகள் அணுகுகிறது.
இதை பத்தி இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டு வரம்பு மீறி நீங்க செயல்படுறீங்க, அது வரம்பு உங்களுக்கு ஒரு மூலாதாரம் இல்லாமலே கேஸை ஃபைல் பண்றீங்க, எடுக்கிறீங்க, வரம்பு மீறி செயல்படுதா சுப்ரீம் கோர்ட்டு கடுமையாக உத்தரவு போட்டிருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன சார்?
உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு அல்லது இந்த வழிகாட்டுதல் வரவேற்கக்கூடிய ஒன்று, அதை வரவேற்கிறேன். புலனாய்வு துறைகளை, அந்த அமைப்புகளை இந்திய ஒன்றிய அரசு அல்லது பாஜக அரசு தமது அரசியல் பகைவர்களுக்கு எதிராக தொடர்ந்து ஏவி வருகிறது. திமுக தலைமையிலான அரசுக்கு பல நெருக்கடிகளை இடி மூலமாக, அமலாக்கத்துறையின் மூலமாக தந்து கொண்டிருக்கிறது. அதிலே ஒன்றுதான் டாஸ்மாக் நிறுவனத்தின் மீதான சோதனை என்கிற பெயரில் சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளாகும். அதனை இன்றைக்கு தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் பதிவு செய்து அமலாக்கத்துறையின் அரசியல் சார்ந்த நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்ததன் அடிப்படையில் இந்த இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை வரவேற்கிறேன். நீதிமன்றம் தடை விதித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இதுவரையில் அப்படி நடந்திருப்பதாக எனக்கு எந்த சான்றுகளும் தெரியவில்லை. உச்சநீதிமன்றம் பல்கலைக்கழக மசோதாக்களை ஏற்று அதை சட்டமாக்கியிருக்கிறது. அதன் அடிப்படையில் பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் வேந்தர் என்கிற முறையில் முதலமைச்சருக்கு இப்போது உறுதியாகியிருக்கிறது. இதற்கு தடை விதிப்பதற்கு உயர்நீதிமன்றத்திற்கு என்ன முகாந்திரம் இருக்கிறது என்று தெரியவில்லை. இது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. இதனையும் தமிழ்நாடு அரசு சட்டப்பூர்வமாக எதிர்கொண்டு வெற்றி பெறும் என்று நம்புகிறேன்.